ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஃபாஸ்ட்டாக டக்குன்னு நான் ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து அளவு ப்ளவுஸாக அப்படியே வச்சு தான் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எப்படி வந்து பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது நார்மல் பிளவுஸ் தான், வெறும் பிளைன் பிளவுஸ் தான். என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்குது. எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி கிளாத்தை நீள வாக்கில் வந்து மடிச்சுக்குங்க. கீழே வந்து அன்ஈவனாக இருந்தால் லைன் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பேக் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பேக் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அந்த மாதிரி இப்படி சைடாக ரெண்டு ஆம் ஹோல் சைடு தையல் இதெல்லாம் பிடிச்சிட்டு இந்த சைடெல்லாம் பிடிச்சிட்டு ப்ளவுஸ் நல்லா உதறி விட்டுருங்க. உதறி விட்டுட்டு ஷோல்டர் இதெல்லாம் அப்படி நேராக எடுத்து விட்டுட்டு இந்த ஃபோல்டிங் எட்ஜில் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாட்டுக்காக 1 இன்ச் வேணும். அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ப்ளவுஸை வந்து அப்படியே வச்சுட்டு சைடு அளவு இந்த ஆம்ஹோல் இருக்குல்ல, ஆம்ஹோலில் இது வந்து சரியான அளவு மேலே வந்து நமக்கு தையலுக்காக, இது கீழே வந்து ஆம்ஹோலுடைய சரியான அளவு, அதில் இருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ப்ளவுஸ் வந்து எதுவுமே எடுக்கல, அப்படியே தான் வந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வச்சுட்டு மேலே நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கரெக்டாக வச்சுட்டு நேராக வச்சாவே போதும், நெக்கு நமக்கு அப்படியே வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ்ல இருக்குல்ல சரியான அளவு அது இங்கிட்டு தையலுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்கில் சரியான அளவு எங்கே இருக்குது, ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி தையலுக்கு. அதே மாதிரி ப்ளவுஸுடைய சரியான அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுகள் வந்து நேராக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கை அப்படியே உள் பக்கம் வந்து தள்ளிட்டு நான் நெக்கை என்ன பண்ணுறேன், அப்படியே வந்து டிராயிங் வந்து பண்ண போகிறேன். ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி இந்த நெக்கு எப்படி எந்த ஷேப்பில் இருக்கோ அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி நான் வந்து டிராயிங் வந்து பண்ணிட்டேன். அவ்வளோதான். அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் பேக் சைடு அளவு அப்படின்றது இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆம்ஹோலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் போட்டுக்குங்க. இதை நேராக லைன் போட்டுட்டு இதில் அப்படியே இந்த மாதிரி வந்து ஒரு வளைவு வந்து போட்டுக்கலாம். வளைவு போட்டுட்டு இப்போ நம்ம அந்த வளைவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத இந்த மாதிரி உள்பக்கம் மேலே ஒரு 1/2 இன்ச்சை வச்சுட்டு நீங்கள் அப்படியே இதை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. நான் இதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டில் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து கட்டிங் போட்டுக்கலாம்.
ஸ்லீவை வந்து நான் என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். அதாவது என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு இருக்குது, அதை அப்படியே இந்த சைடு திருப்பியும் போட்டுக்கலாம். எந்த பக்கம் உங்களுக்கு வருதோ அந்த சைடு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. இப்படி தான் போடணும் அப்படின்றது கிடையாது. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு. அடுத்தது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவை நேர் பண்ணிக்கிங்க. நேர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு, அதுலேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஸ்லீவுடைய லென்த்து வந்து எடுத்துக்கங்க. சரியான அளவு மேலே தையலுக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய சரியான அளவுங்கிறதுக்கு மேலே வந்து 1/2 இன்ச் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஆம்கோல் வளைவு வந்து இருக்குது. அதாவது நீங்கள் ஸ்லீவ் வந்து வச்சு பார்க்குறீங்களா, வச்சு பார்க்கும்போதே அந்த சைடு அளவை எடுத்துக்குங்க. இந்த மாதிரி இப்படி வச்சு இந்த சைடில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆம்கோல் வளைவு வந்து இங்கே இருக்குது. அப்படியே இல்லைன்னா இந்த சென்டர், அதாவது இந்த ஆம்கோல் கிட்ட இந்த நேர் இருக்கிற அளவை எடுத்தும் நீங்கள் இங்கேருந்து வச்சுட்டு இதை அப்படியே இங்கே செக் பண்ணிக்கலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆம்கோல் டெப்த்துக்கு கீழே 1/2 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் டெப்த்து வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது இது வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் வந்து எடுக்க போகிறோம். இப்போ கிராஸ் கட்டிங் வந்து பண்ணும்போது நான் வந்து என் சைடு ஓப்பன் இருக்க மாதிரி லைட்டான கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பட்டிக்கு இந்த இடுப்பு அளவு இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு இன்ச் மைனஸ் ஆகுற மாதிரி நீங்கள் வச்சிங்கனாவே போதும். இது வரைக்கும் தான் நமக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு வந்து தேவைப்படும். அப்போ அந்த பட்டிக்கு தேவையான துணியை விட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது நமக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி வரும், அதனால் மேலே தள்ளி வச்சுக்கலாம். இந்த சைடு அளவெல்லாம் அப்படியே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடு அளவு மார்க் பண்ணும்போது கொஞ்சம் அப்படி கிராஸாக கொண்டு போய்க்கலாம். ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து என்ட்டு போட்டுடலாம். இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆம் ஹோல்.
இதை நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டு கூட வந்து ஆம்ஹோல் டெப்த் வந்து ரொம்ப ஈஸியாக, இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஆம்ஹோல் வளைவு இங்கே இருக்குது, ஃப்ரண்ட்டுக்கு வந்து லைட்டாக கீழே இறக்கி கொண்டு போய்க்கிங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு ஃப்ரண்ட் நெக்கு வந்து போட்டுக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் ஒரு அரை இன்ச் வந்து இறக்கிக்கணும். ஷோல்டர் தையலுக்காக இறக்கிட்டு இந்த நெக்கை இதில் வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் உங்களுக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே தான் சரியான அளவு வந்து இருக்குது. இதை வச்சுட்டு இங்கே இந்த டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சரியான அளவு பண்ணிட்டு இதுலேருந்து ஒரு இன்ச் வந்து இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நெக்கோட ஷேப்புமே நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இது இருக்கிற அளவுக்கு டிராயிங் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட்டு. இது வந்து நமக்கு பிரின்சஸ் மாடலில் வந்து இருக்குது. இருந்தாலும் நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு இன்ச் வந்து விட்டுட்டு என்னுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணுங்கள். அதுக்கு கீழே டாட்டு, அதிலிருந்து தையலுக்கான அளவு. அடுத்தது இந்த சைடு வந்து எடுத்துக்கங்க. சைடு இந்த ஆம்ஹோல் தையல் சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு இந்த சைடில் சரியான அளவு இங்கே வந்து கீழே கட்டிங் லைன். இப்போ இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே வந்து நமக்கு நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கணும். நெக் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு இந்த ப்ளவுஸில் இருக்குது பாருங்கள், முன்பக்கம் இந்த டாட் வரைக்கும் இருக்குல்ல, இந்த அளவை இங்கே ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த டாட் அளவுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.5 1.5 இன்ச் வந்து போட்டுக்கலாம். எனக்கு நிதானமாக தெரியும், அதனால் 1.5 இன்ச் நான் அப்படியே வந்து போட்டுட்டேன். இந்த மாதிரி we shape வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர் வந்து இருக்குல்ல, இதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டாட். ரெண்டாவது டாட் இதில் வந்து சென்டர் பண்ணி இந்த சைடு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மூணாவது டாட் அப்படின்றது இந்த நேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த நேர் வந்து வருது. இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் லூஸ் வரக்கூடாதுன்னு ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் லூஸ் பண்ணிக்கிங்க. இங்கேயுமே வந்து 1/4 இன்ச் வந்து ஒரு கிராஸ் பண்ணிட்டு நான் இது வெட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து கொஞ்சம் நேராக வரணுங்கிறதுக்காக லைட்டாக உள்ளே எடுத்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். நெக்கு வந்து பாருங்கள் கரெக்டாக கொஞ்சம் அவுட்டரில் பாக்ஸை விட்டு கொஞ்சம் அவுட்டரில் எடுத்து கொண்டு போகிறேன்.
டாட் கிட்ட மறக்காமல் சிசர் கட் பண்ணிக்கிங்க. இதை கூட அப்படி ரெண்டாக மடிச்சுட்டு கூட இந்த இடத்துல சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆம்போல் டாட்டில் இங்கே ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மூணு பக்கம் வந்து டெய்லர் வந்து ப்ளவுஸ் வந்து அந்த கப் டாட் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பிடிப்பாங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டிக்கு ஆல்ரெடி இந்த சைடு நம்ம துணி வந்து விட்டுருக்கோம். இதை அப்படியே ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சில் லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த வி பட்டி அந்த ஷேப் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இந்த வி பட்டி ஷேப் அப்படியே வச்சுட்டு இந்த சைடு நமக்கு எவ்வளோ வந்து இருக்கோ, அதாவது கீழே அந்த அரை இன்ச் இருக்குல்ல, அந்த அரை இன்ச்சில் இருந்து வந்து வச்சுக்கோங்க. கீழே அந்த அரை இன்ச்சில் வந்து வச்சுட்டு இப்படி கை வச்சுட்டு இந்த கிளாத் அந்த சைடு திருப்பினீங்கன்னா போதும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. அவ்வளோதான். இதோட நமக்கு வந்து துணி முடியுது. லைட்டாக ஷேப் எடுக்கணும் அப்படின்னா இதை லைட்டாக அப்படி கீழே இறக்கிட்டு நம்மளாவே ஷேப் எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் இல்லைனாலும் நம்மளாக வந்து ஷேப் வந்து எடுத்துக்க முடியும். இது வந்து பேக் சைடு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீதின்னு ஒரு பட்டி வந்து போட்டுக்கலாம். போட்டு மீதி இருக்க பீஸில் நம்ம கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டான ஒரு பிளவுஸ் கட்டிங் அப்படின்றது இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன். இன்ச் டேப்பே எடுக்காமல் டக்குன்னு வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணலாம். இது வந்து நம்ம பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடகடன் ஃபாஸ்ட்டாக ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணேன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.